ஜெபம் செய்வோம். நம்முடைய பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தமக்களை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த வேளையிலே இந்த பரிசுத்தமான திருவிழாவிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு இருக்கின்ற வேளையில் அந்த பிரசன்னத்தினூடாக நாங்கள் ஒவ்வொருவரும் நல்லதொரு வாழ்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஆசையோடும் விருப்பத்தோடும் பல வேண்டுதல்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் மனசில் ஏராளமான தேவைகள் நிறைந்து போயிருக்கின்றது. நீர் சிலுவையில் தொங்கி செத்த பிறகு அங்கு இருந்த சீடர் ஈட்டியால் உன்னுடைய இருதயத்தை குத்தினார். இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடி அவன் பார்வையற்றி இருந்தவனுக்கு, கண் பார்வையற்றிருந்தவனுக்கு சுகத்தை கொடுத்தீர். அவன் ஓர் இறை நற்செய்தியாளராக மாற்றம் அடைகின்றான். இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றான். எனவே இன்றைய நாளிலே விசேட விதமாக நாங்களும் ஜெபம் கேட்டு நிற்கின்றோம். உம்முடைய இதயத்தில் வடிந்தோடுகிற ரத்தம் நாங்கள் உட்கொள்ளுகிற இந்த திருப்பலியினூடாக எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆறுதலையும் நிம்மதியையும் தர வேண்டும் என்று இந்த வேளையிலே செபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, சீடர்கள் பயந்து போயிருந்தார்கள். தத்தளிக்கின்ற அந்த படகினிலேயே எங்களுடைய வாழ்க்கை என்னவாகும் என்கின்ற நியதி அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. பயந்தார்கள். அனுபவம் இருந்தது கடல் பயணத்திலே. ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்கள் உணராமல் இருந்தபடியினால் பயந்தார்கள். இந்த வேளையிலே நாங்களும் சில நேரங்களில் கடன் தொல்லையினால் பயந்து போயிருக்கின்றோம், நோயினால் பயந்து போயிருக்கின்றோம், குழந்தை பாக்கியமே இல்லை என்று ஊரென்ன கதைக்கும் என்று பயந்து போயிருக்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறதில்லையே என்று பயந்து போயிருக்கின்றோம், தொழில் கிடைக்கவில்லையே என்று பயந்து அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எதிர்காலம் என்னவாகும், திருமண வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று பயந்து போயிருக்கின்றோம். ஆண்டவரே, குடும்பம் பயத்தினால் உடைந்து போயிருக்கின்றது. உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்காத நேரங்களில் நாங்கள் அனுபவ ரீதியில் பயந்தாலும் ஆண்டவருடைய உடனிருப்பு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும், எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும், எங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையான வார்த்தைகளை தரும். கலங்காதே, அச்சம் கொள்ளாதே, நான் இந்த இடத்திலே உம்மோடு கூட பயணிக்கிறேன் என்று சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த காற்றையும் கடலையும் ஆண்டவர் அடக்கினார். என்னுடைய வாழ்க்கையிலையும் அச்சத்தினால் நாங்கள் உடைந்து போயிருக்கின்ற வேளையில் ஆண்டவர் எங்களுக்கும் சொல்லுகின்றார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், அமைதியாக இருங்கள், உங்களை நான் ஆறுதல் படுத்துவேன், உங்களுடைய வேண்டுதலை அனைத்தையும் நான் கேட்டருள்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள் என்கின்ற வார்த்தையை ஆண்டவர் இன்றைய நாளில் எங்களுக்கு தருகின்றார். ஆண்டவரே, விசேட விதமாக செபிக்கிறோம். இருதயபுர வாழ் இறை மக்கள் ஒவ்வொருவரையும் பாதம் ஒப்படைக்கிறோம். அவருடைய தொழில்களை ஆசீர்வதித்திரளும். கொங்கிரீட் வேலைக்கு போகின்ற பொழுதும், வயல் வேலைக்கு போகின்ற பொழுதும், கூலி வேலைக்கு போகின்ற பொழுதும், மேசன் வேலைக்கு போகின்ற பொழுதும், வேறு எந்த கூலி தொழிலுக்கு போகின்ற பொழுதும், எந்த தொழிலுக்கு சென்றாலும் உம்முடைய உடனிருப்பு அவர்களோடு கூட இருக்க வேண்டும் என்று ஜெபம் கேட்டு நிற்கின்றோம். சக்தி, பலம், ஆற்றல் நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர். அந்த கொடைகளினால் நாங்கள் ஒவ்வொருவரும் தைரியம் அடைந்து எங்களுடைய குழந்தை செல்வங்கள் நிறைவான ஞானத்தில வளர்வதற்கு நீதாமே கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்றும், எங்களுடைய குடும்பங்கள் அனைத்தும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும், நாங்கள் ஒவ்வொருவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும், எங்களுடைய பங்கிலே இருந்து வெளிநாட்டிலே வேலை செய்கிறவர்களை ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, எந்தவித ஆபத்துக்களும் தீமைகளும் அவர்களுக்கு நேரிடாமல் நீதாமே அவர்களை பாதுகாத்தருள வேண்டும் என்று இந்த வேளையிலே ஜெபம் கேட்டு நிற்கின்றோம். உம்முடைய இருதயத்தில் வடிந்தோடுகிற ரத்தம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக இந்த திருவிழா திருப்பலியிலே உம்மிடம் காணிக்கையாக அனைத்து ஜெபங்களையும் உம்மிடம் ஒப்படைத்து ஜெபம் கேட்டு நிற்கின்றோம் நல்ல பிதாவே.
ஆமென்.